அன்பானவர்களே, இடைக்கால சோழர்களில் முக்கியமானவர் ராஜேந்திர சோழன். ராஜேந்திர சோழன் தன்னுடைய தலைநகரை தஞ்சாவூரிலிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு மாற்றினார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பக்கத்தில் மாளிகை மேடுங்கிற பகுதியில் அவருடைய பெரிய அரண்மனை இருந்தது. அந்த அரண்மனை இருந்த இடத்துல தான் இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த இடத்த மையமாய் வைத்து தான் தெற்காசியா முழுவதும் அவர் ஆண்டிருக்கிறார், பிடித்திருக்கிறார். உதாரணத்துக்கு Ilangai, Andaman Nicobar, Cambodia, Thailand, Malaysia, இன்னும் மாலத்தீவு, லட்சத்தீவு, இப்படி பல நாடுகளை இந்து மகா சமுத்திரத்தை முழுவதும் அவர் ஆளுகை செய்வதற்கு இந்த இடத்திலிருந்து தான் ஆளுகை செய்திருக்காரு. இங்கே தான் அவருடைய கோட்டை இருந்திருக்குது பாருங்கள். மாளிகை மேடு. தொல்லியல் துறை, சோழர் கால அரண்மனை, கங்கை கொண்ட சோழபுரம், அரியலூர் மாவட்டம்.
அரண்மனைகளின் பெயர் கங்கை கொண்ட சோழன் மாளிகை, முடிகொண்ட சோழன் மாளிகை, சோழ கேரளன் மாளிகை. அரண்மனையிலிருந்து அரசாணைகள் பிறப்பித்த சோழ மன்னர்கள்: முதலாம் ராஜேந்திரன், முதலாம் ராஜாதிராஜன், இரண்டாம் ராஜேந்திரன், வீரராஜேந்திரன். தமிழக அரசு தொடர்ந்து ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை இருந்த இந்த மாளிகைமேடு பகுதியை அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டே இருக்கிறாங்க. அங்கே கிடைக்கப்பெற்ற பொருட்களை தான் இந்த பதாகையில் நீங்கள் பார்க்குறீங்க. இதற்கு உட்புறத்திலிருந்து தான் தங்களுடைய அகழ்வாராய்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ராஜேந்திர சோழனுடைய அரண்மனை பல நூறு ஏக்கர் பரப்புல பெருசாக இருந்திருக்கலாம். இங்கேருந்து அகழ்வாராய்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்க்குற இந்த பூமிக்கு அடியில் தான் அந்த மன்னனுடைய அந்த அரண்மனை இருந்திருக்கு. பாண்டிய மன்னனான மாறவர்மன் குலசேகர பாண்டியனால் இடிக்கப்பட்டது. பாருங்கள், உள்ளே காட்டுறேன். இங்கே தான் அகழ்வாராய்ச்சி ஆரம்பிச்சிருக்காங்க. தொடர்ந்து தமிழக அரசு அதற்கான நிதி ஒதுக்கி பெருசாக நமக்கு செய்து கொடுப்பாங்க. நன்றி. தெற்கு ஆசியா முழுவதும் கட்டி ஆண்ட மாபெரும் சக்கரவர்த்தி, மாபெரும் மன்னன் ராஜேந்திர சோழனுடைய அரண்மனையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அரண்மனை மாளிகைமேட்டில் இருக்குது. கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அருகில், அரியலூர் மாவட்டம். ஒரு காலத்தில் இன்றைக்கு தெற்காசிய நாடுகள் பெரும்பாலான நாடுகளுக்கு தலைநகரமே இந்த கங்கை கொண்ட சோழபுரமும் மாளிகைமேடு தான். இங்கே இருந்து தான் நிறைய நாடுகளை அவர் ஆளுகை செஞ்சுருக்கிறாரு. ஒரு காலத்தில் எத்தனை நாடுகளுக்கு தலைநகரம் நம்ம பார்க்குற இந்த அரண்மனை தான். அகழ்வாராய்ச்சி கொஞ்சமாக தொடங்கியிருக்கிறாங்க. மேலும் தகவல் வேணும்னா நான் கீழ்கண்ட நம்பரை சொல்கிறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you.